பற்றி எரியவில்லையா உள்ளம், பற்றி கொள்ளவில்லையா நெஞ்சம்? ஒரு இதயம் எழுதி சமூகம் பாடி ஆண்டவரின் இல்லத்தில் எதிரொலிக்கவில்லையா? திரு இசை, திரு இசை, திரு இசை.
CHRIS TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரு இசை என்ற நிகழ்ச்சியில் இன்று என்ன பாடல்? மனதிற்கு அமைதியையும் ஆறுதலையும் தருகின்ற மிக சிறப்பான பாடல். கலைமான் நீரோடை, குயவன் மட்பாண்டம், பாறை நொறுங்கிய இதயம், சிதறிய மணிகள் அழகிய மணிமாலை என்று பல உருவகங்களை கொண்ட கண்ணில் நீரை வரவழைக்கக்கூடிய சிறப்பான பாடல். முதல் சரணத்திலே குயவன் கையாலே உடைந்திடும் மட்பாண்டம், கதையின் நாயகன் நான் இன்று என்று கண்ணீரில் அந்த வரிகள் நனைந்திருந்தாலும், இரண்டாவது சரணத்திலே காலை மாலை அறியாமல் கண்ணீர் வடிக்கும் நிலையானேன், சிதறிய மணிகளை கோர்த்து எடுப்பாய், நான் சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை இறைவா நீர் உமது தோற்பையில் சேர்த்து வைக்கின்றீரே, ஆகவே நான் அழகிய மணிமாலை ஆவேன் என்று ஒரு நம்பிக்கையோடு இந்த பாடல் பொருளை சொல்கிறது. பல்லவியிலே நீரோடை தேடும் கலை மானை போல இறைவா உன்னை நாடும் இதயமாக நான் இருக்கின்ற பொழுது எனக்கு வேறு என்ன வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறது இந்த பாடல். சில நேரங்களில் நீங்கள் வருத்தத்தில் இருந்தால் இந்த பாடலை நீங்களும் பாடி பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையும் உள்ள உறுதியையும் உங்களுக்கு தரும். மிக சிறப்பான இந்த பாடலை எழுதிய அந்த ஆசிரியருக்கு நாம் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக அழகான இனிமையான அந்த இசையிலே வடித்திருக்கின்ற அந்த திரு இசை பாடலை இசையமைத்த அவருக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பாடலை நமது இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்தினுடைய உதவி பங்கு தந்தை அருட்பணி ரிச்சர்ட் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். பாடலை பாருங்கள், பாடுங்கள், அழகிய மணிமாலையாக மாறுங்கள்.
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்தன் இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போதும் எனக்கு வேறென்ன வேண்டும். மான்கள் நீரோடை தேடும், எந்தன் இதயம் இறைவனை நாடும்.
காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளினை பொழிந்து அரவணைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளினை பொழிந்து அரவணைத்தாய். குயவன் கையாலே மண்பாண்டம் உடைந்திடும் கதையின் நாயகன் நான் என்று கலைமான்கள் நீரோடை தேடும். எந்தன் இதயம் இறைவனை நாடும். பாறை அரணாய் இருப்பவரே, நொறுங்கிய இதயம் நான் சுமந்தே. பாறை அரணாய் இருப்பவரே, நொறுங்கிய இதயம் நான் சுமந்தேன். காலை மாலை அறியாமல் கண்ணீர் வடித்திடும் நிலையானேன். காலை மாலை அறியாமல் கண்ணீர் வடித்திடும் நிலையானே. சிதறிய மணிகளை கோர்த்து எடுத்தாய் அழகிய மணிமாலை நானாவே. கலைமான்கள் நீரோடை தேடும் எந்தன் இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும் எந்தன் இதயம் இறைவனை நாடும்.
திரு இசை திரு இசை.